வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி அஞ்சரை ஆகுது. சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு. ஒரு நாலு நாலரைக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். வெளியே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது. நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் தண்ணி ட்ரை ஆகிட்டு இருக்கு. மழை பெஞ்சு போயிட்டுருக்கு. உங்கள்லாம் மழை பெய்யுதா? இப்போ கிளம்பிட்டேன். எங்கன்னா திருவொற்றியூரில் காலடிப்பட்டைக்கு அடுத்து ஸ்டாப்பிங்கில் ஒரு மேரேஜ், திருவொற்றியூர். அந்த மேரேஜ் வந்து ஏழரை ஒம்பது முகூர்த்தம். ஏழு ஏழு மணிக்கு என்னை வர சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு ப்ரோக்ராம், நான் சிம்முமதன் வடிவேல் சேகர் எல்லாம் போகிறோம், ஒரு ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி ஒரு மேரேஜ். மேரேஜ் ரிசப்ஷன் தான் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணோம். இதில் மேரேஜில் ப்ரோக்ராம் பண்ணதான் கூப்பிட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சரி போய் தான் பார்க்கலாம் சொல்லி எந்திரிச்சிட்டேன். அவ்வளோதான், இன்னொரு பத்து நிமிஷத்தில் கிளம்பிடுவேன். ஒரு ஆறு மணிக்கு கிளம்புனா ரோடு ஃப்ரீயாக இருக்கும். கடகடன்னு போய்டுவேன். ஒரு இங்கேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் காமிக்குது, முப்பது கிலோமீட்டர் காமிக்குதுன்னு வச்சிங்களேன். மார்னிங் ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், சர சர சரன்னு போயிடுவேன். என்ன போகிற வழியில் மழை பெய்யாமல் இருக்கணும். ஓகே. நேற்று புதிய தலைமுறை புது யுகம் சேனலில் வந்து ஃபினாலே ரவுண்டு, அது வந்து அது வந்து ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் கூப்பிட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு நாள் மா மூணு நாலு மாதம் மே மேலேயே அந்த ப்ரோக்ராம் நடந்துன்னு இருக்கு. ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், ஆடலில் யார் பெஸ்ட்டு, பாடல் யார் பெஸ்ட்டுன்ட்டு. அது நேற்று கிராண்ட் ஃபினாலே ஃபினாலே வந்து எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. காலைல போனோம், ப்ரோக்ராம் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து மிமிக்ரி நான் பண்ணேன், அப்புறம் சிம்மு மதன் பண்ணார். நல்ல ரெஸ்பான்ஸு. போனோம், எல்லோரும் ரொம்ப பேசினாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பேசினாங்க. அடுத்து வந்து ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், வேலா வேலா எங்கள் வீட்டு வேலா, அந்த சாங்ஸ் நானும் சிம்மதன் பண்ணுற மாதிரி. ஜட்ஜஸ் வந்து நம்ம வைத்தியநாதன் வந்திருந்தார், அந்த பிக் பாஸ் வந்திருந்தார் அவர். அப்புறம் ஜானி மாஸ்டர், அப்புறம் ஒரு சிஸ்டர், ஒரு மேடமு, அப்புறம் வந்து எஸ் என் சுரேந்தர். அவர்ப்பா வாய்ஸுங்களா அது கூஸ் பம்ப்ஸ் ஆகுது பாருங்கள். நல்லா பேசுனார். என்கிட்ட போனோடனே பார்த்தாரு, எனக்கு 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 தான் அடையாளம் தெரில. அவர் சொன்னார், நீங்கள் யூடியூப்லாம் பண்ணுவீங்களே டி ராஜேந்திரன் மாதிரி. ஆமாம் சார், நான் தான் சார் அது. அதே மாதிரி நம்ம இவர் கூட வைத்தியநாதன் சார் கூட, அவர் கூட பேசுகிறேன், உங்களை பார்த்துருக்கேன் யூடியூப்பில், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். பரவாயில்ல, நம்ம யூடியூப் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பேசினாங்க. அப்புறம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இன்டர்வல் கேப் விட்டாங்க. அப்போ வந்து எஸ் என் சுரேந்தர் சார் கிட்ட நான் பேசுகிறேன், சார் வாய்ஸ் சூப்பர் சார், மோகனுக்கு எல்லா படத்துலையும், மோகன் சாருக்கு எல்லா படத்துலையும் நீங்கள் தான் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க, வேறு லெவல் சார், ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க சார்னு. அந்த பாட்டு பாடியிருப்பார். அது ஒன்று நான் காமிச்சேன். மைக்கு எதுனா அப்படி பண்ணாருங்கப்பா, மனுஷனா ஒரு வாய்ஸு இந்த மாதிரி வாய்ஸ் அதுப்பா. நிறைய படத்துக்கு நிறைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சட்டம் ஒரு இருட்டாரி விஜயகாந்த் சாருக்கு வாய்ஸ் கொடுத்தது அவர் தான். மோகன் சாருக்கு எல்லா படத்துலையும் வாய்ஸ் கொடுத்தார். மௌனராகம், விதி, அதெல்லாம் மோகன் சாருக்கு வந்து ஹைலைட்.
செம வாய்ஸ் அவருக்கு பேசினார். அப்புறம் ஜானி மாஸ்டர், ஜானி மாஸ்டர் இந்த ஒரு ப்ரோக்ராமை எங்களுக்கு கொடுத்தாரு, வந்து பண்ணுங்கன்ட்டு. சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, எல்லா அப்போ இருக்க எல்லா விஜய் படத்துலையும் விஜய் கூட டான்ஸ் ஆடுறது தான் ஜானி மாஸ்டர். பார்த்துருப்பீங்க. நல்ல மனிதர், இயல்பாக பழகுறாரு, நேச்சராக பழகுறாரு, கள்ளம் கபடமற்ற மனிதர். நான் கூட பார்க்கணும்னு நினச்சிருந்தேன் அவர்லாம் விஜய் சார் கூட நடிச்சோன்னா நான் பேசுவேன் கூட அவர் அவர் வந்து பேசினா அவர் தான் ப்ரோக்ராம் கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வைத்தியநாதன் சார் அவரும் பேச நல்லா பேசினார். ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. கூட்டம்னா கூட்டம், கிராண்ட் ஃபைனல் இல்லையா, நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் நிறைய பேர் வந்தாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல கிளாப்ஸு. ஒரு கலைஞருக்கு தேவை கைத்தட்டல் தான், அது ரொம்ப கிடச்சிச்சு நேற்று. எல்லாமே நல்லா இருக்குன்னாங்க. அவங்களும் மேக்கப் எல்லாம் போட்டு விட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு, ப்ரோக்ராம் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பேமெண்ட்டு பற்றி மட்டும் கேட்காதீங்க, பேமெண்ட் வேண்டாம், அதை பற்றி ஒன்றும் வேணாம். அது ஒரு பெரிய சேனல், நம்மள ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? ஆ ரைட், ஓகே, அதை விட்டுருங்க. அடுத்து இப்போ நான் போகிறது வந்து திருவொற்றியூர், திருவொற்றியூர் காலடிப்பட்டில் ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நான் வரது எத்தனை மணி ஆகும்னு தெரில, இதோ கிளம்பிட்டேன். உங்ககிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன், பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுவேன். ஏன்னா இந்த இப்போ இப்போ போயிட்டு வச்சுக்கலாம், மதியானம் வீடியோ போடணும், பதினோரு மணிக்கு வீடியோ இருக்காது, ஒரு மணிக்கு வீடியோ, நான் வரத்துக்கு லேட் ஆகிடும். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சிக்கன் மஞ்சூரியன் சொல்லிட்டு. சண்டே நான் பண்ணேங்க, போடலாம் போடலாம் எடுத்து வச்சு அப்படியே வச்சுட்டு நேற்று தான் டைம் கிடச்சின்னு போட்டேன். அதாவது பழைய வீடியோ மறுபடியும் போகிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி போட்ட வீடியோ நான் போடவே மாட்டேன், ஓகேங்களா? அப்புறம் வந்து நியூமராலஜி, அஸ்ட்ராலஜி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு டைம் இல்லைங்க உண்மையிலுமே. இப்போ ஒருத்தருக்கு வந்து நான் ஜ ஜாதகம் ஜோசியம் பார்க்கணும், குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் தான் அரை மணி நேரம் உட்காந்து எழுதணும். அதுவும் வந்து நியூமராலஜி வந்து திசாபுத்தி பலன்கள், பொது பலன்களை சொல்கிறது. உட்காந்துன்னு அந்த கட்டங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கட்டங்கள் இருந்தால் சூப்பராக சொல்லலாம், கட்டங்கள்லாம் சூப்பராக சொல்லலாம். அந்த கட்டங்கள் இல்லாமல் டேட்டா பர்த் வந்து ஓரளவு தான் சொல்ல முடியும், கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ வந்து தொழில் தொடங்கலாமா வேணாமா, அது கட்டங்கள் பார்த்தா சொல்ல முடியும். திருமண பொருத்தம் கட்டங்கள் பார்த்தா சொல்ல முடியும். குழந்தை பிறக்குமா பிறக்காதா கட்டங்கள் பார்த்தா செய்ய முடியும். சில பேர் கல்யாணம் குழந்தை பிறந்தா, சில பேர் பிறக்காது, தள்ளி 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 போகும். அது கட்டங்கள், ஜாதக கட்டங்கள். அதை பார்த்தால ஒரு க கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும், என்ன பரிகாரமோ அதை செய்ய முடியும். அதான் வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து அந்த டேட்டா பற்றி வந்து இப்போ பொது பலன்கள் தான் சொன்னேன். பொது பலன்கள்லாம் இப்போ தினத்தந்தி பேப்பரு, தினமணி பேப்பர், ஆனந்த விகடன் அதெல்லாம் பார்க்குறப்போ மேஷராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, துளாராசி நேயர்களே சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பலன் பார்க்குறது தான் இந்த மாதிரி சொல்கிறது நான். ஓகே, இருந்தாலும் கரெக்டாக சொல்லியிருக்கேன் சொல்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சனி பயிற்சி நடக்கிறப்போ கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகே, வேறு என்ன? இப்போ நான் இன்றைக்கி ஈவினிங் ப்ரோக்ராம் போயிட்டு, சாரி மார்னிங் இப்போ ப்ரோக்ராம் போகிறேன். போயிட்டு அது எத்தனை மணிக்கு ப்ரோக்ராம் முடியுது தெரில. முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். வந்த அப்புறம் தான் எதனா சமையல் வீடு எதனா போடணும்.
அதே மாதிரி இருபத்தஞ்சாந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. எங்கே இருக்குன்னா எங்கே கூடுவாஞ்சேரின்னு நினைக்கிறாங்க, ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திருப்பதி போயிட்டு மொட்டை அடிச்சுன்னு வந்துடுவேன். அவ்வளோதான். மொட்டை அடிச்சுட்டா கொஞ்ச நாள் ப்ரோக்ராம் போக மாட்டேன். விக்கு வச்சுருக்கேன். விக்கு வச்சு என்ன தான் டான்ஸ் ஆனாலும் விக்குன்னு தெரிஞ்சிடும். ஓன் ஹேர்ன்றது வேறு, விக்குன்றது வேறு இல்லையா? கஷ்டம்தாங்க. நம்ம தொழில், நம்ம எல்லா தொழிலும் கஷ்டம்தான். எல்லா தொழிலும் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல, எங்களுடைய தொழிலும் கஷ்டம்தான் கொஞ்சம். ஏன்னா மேக்கப் போடணும், அங்கே இருக்க டான் நடுவர்களுக்கும் சரி பார்வையாளர்களுக்கும் சரி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆடி காமிக்கணும். கொஞ்சம் சுமாரானவங்க நல்லா இல்லைப்பா வேஸ்ட் பண்ணுவாங்க. நான் வந்து ஆடுற ஸ்டெப்பு தான் ஆடுற நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. டிஆருக்கு எத்தனை ஸ்டெப்பு? மொத்தம் பத்து ஸ்டெப்பு இருக்குமா, எட்டு ஸ்டெப்பு இருக்குமா? அதே தான். இந்த ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்பு போட்டு போட்டு மாற்றி மாற்றி போடுறேன். நம்ம உடம்புக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு இந்த ஸ்டெப்பு அவ்வளோதான் நம்மளால முடியும். நான் இந்த ப்ரோக்ராமில் கூட சொன்னேன், டிஆருக்கு வயசாயிடுச்சு, ஸ்டெப்பு ஸ்லோவாக தான் போடுவேன், ஆனால் ஒரு அண்ணா மாசு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்பேன். எல்லாரும் ஓன்னு கை தட்டினாங்க. அதுதான் நம்மளால் ஒரு சின்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க முடியும் கண்டிப்பாக. அதே மாதிரி நிறைய அந்த நிறைய பேருக்கு வந்தவங்ககிட்ட மேஜிக் பண்ணி காமிச்சேன். பெஜாராயிட்டாங்க எல்லாருமே. நான் டிஆர்னா மேஜிக்லாம் பண்ணீங்க சொல்லிட்டு. சிம்பிள் மேஜிக் தான். ஒரு coin magic, card magic, rope magic, அப்புறம் வந்து செயின் மேஜிக்கு. அது இன்ஸ்டண்ட்டாக கையில் வச்சிருப்பேன் நான். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம மேலே அட்ராக்ஷன் ஆகுறாங்கன்னா ஏதோ ஒரு நம்ம அவங்க மேலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவங்க பண்ணி காமிச்சா அட்ராக்ஷன் ஆவாங்க. பண்ணிவிட்டு சார் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். அது நிறைய பேர் சப்ஸ்கிரைப் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து என்னது, இந்த கிளம்பிட்டேன். உங்ககிட்ட பேசின டைம் ஆகிடுச்சு, மணி அஞ்சு நாற்பது ஆகிடுச்சு. ஆறு மணி கிளம்புனா கூட ஒரு ஆறரைக்கெல்லாம் போய்டும், ஆறரை ஆறு மணிக்கெல்லாம் போய்டும். மழை பெய்யாமல் இருக்கணும். ஆனால் மானம் இருட்டின்னு இருக்குது, மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நான் போயிட்டு வந்துடுறேன். இந்த மொட்டை அடிக்கணும் தான். இருபத்தஞ்சாயிரம் மேலே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, முடிச்சுட்டு மொட்டை அடிச்சிடுவேன். நிறைய பேர் கமெண்ட் கேட்டதுன்னா நான் மொட்டை அடிக்க சொன்ன அடிக்கல, அடிக்கணுங்க, அடிச்சிடுவேன். டைம் தான் கிடைக்கல எனக்கு. இருபத்தஞ்சாயிரம் மேலே என்ன டேட் கிடைக்குதோ கிளம்பிட்டு போயினே இருப்பேன். போய் தர்மதர்சன் இப்போ கா காலியாக இருக்கு. நாங்கள் திருப்பதி மொட்டை அடித்து தர்மதர்சன் போய் உட்காந்திங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் திறந்து விட்றாங்க கூண்டை. நேராக பாருங்கள், அப்புறம் வந்துட்டு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் போகலான்ட்டு இருக்கேன். நான் போகிற டேட் சொல்கிறேன், என் கூட வர்றவங்க வாங்க, ஓகேங்களா? ஒன்றும் கிடையாது. பைக் எடுத்துப்பேன், நேராக இங்கே வந்து பூந்தமல்லி, பூந்தமல்லி வந்து நேராக திருவள்ளூர், திருவள்ளூர் வந்து நேராக திருத்தணி, திருத்தணிலேருந்து நேராக திருப்பதி, கீழ் திருப்பதி, கீழ் திருப்பதி நேராக மேல் திருப்பதி. இங்கேருந்து பூந்தமல்லி ஒரு ஸ்டாப், ஒரு டீ சாப்பிடுவேன். அங்கேருந்து திருத்தணி ஒரு டீ சாப்பிடுவேன். அப்புறம் திருத்தணிலேருந்து திருப்பதி ஒரு காஃபியோ டீயோ சாப்பிடுவேன். அதோட திருப்பதி மேல் திருப்பதி ஒரு டீயோ கா காஃபியோ சாப்பிடுவேன். அவ்வளோ. மேல் திருப்பதி மொட்டை அடிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு எதையுமே நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன். நான் வெளியே எங்கன்னா போயிட்டாலும் ஃபுட்டு தண்ணி தண்ணி நிறைய குடிப்பேன். கூல்ட்ரிங்க்ஸ் இப்போ குடிக்கிறதில்ல, சத்தியமாக குடிக்கிறதில்ல. சுகர் வந்து சேர்த்து ஒரு பத்து நாள் ஆகுது. எந்த இதில் சுகரை சேர்த்துக்கிறது இல்லை, கொஞ்சம் டயட்டில் தான் இருக்கேன்.
ஆமாம், சுத்தமாக ஏதோ அப்படியே தான் இருக்குது பாருங்க. ரூம் தான். அப்போ பத்து நாள் முன்னாடி காமிச்ச சுகர் அப்படியே தான் இருக்குது. எங்கள் ஒய்ஃபும் சாப்பிட்றது, நானும் சாப்பிட்றதில்ல, மருமகளும் சாப்பிட்றதில்ல, பையனும் சாப்பிட்றதில்ல. டீ காஃபி சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் சாப்பிடுங்க, சுகர் கம்மியாக சாப்பிடுங்க, சுகரே எல்லாமே சாப்பிடுங்க. இதுதான் எல்லாத்துக்கும் மூல காரணம் டாக்டர் சொல்லிக்கிறாங்க. அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணப்போ எனக்கே கொஞ்சம் ஃபீல் நல்லா தெரியுது. ஓகேங்களா? ரைட், ஓகே. பேஷண்ட் தான் நான் பேசினே இருப்பேன். திருவொற்றியூர் கிளம்பிட்டேன். திருவொற்றியூர் கிளம்ப ப்ரோக்ராம் அங்கே போகிறது, அப்புறம் அங்கே டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பாருங்கள். எப்போ போடுறோன்னு தெரியல. மணி ஒரு ரெண்டு மணி ஆகும், மூணு மணி ஆகும், நாலு மணி ஆகும் வர்றதுக்கு. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாமல் சைலண்ட்டாக நான் போயிடணும். நான் போகிறது தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பயம் பதட்டம் வந்துடும். ஓ பாபு எப்போ வருவோம் எப்போ வருவோம் எப்போ வருவோம் கேட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோ கிளம்பிட்டேன். ஓகேங்களா? ட்ரெஸ் பண்ணி கிளம்ப வேண்டியது தான். நேற்று ப்ரோக்ராம் போயிட்டு வந்து அந்த ட்ரெஸ் இப்போ துவச்சி போட்டிருக்கேன். அது ஃபேன் போட்டிருக்கேன், காஞ்சி அதே தான் போட்டுன்னு போனேன் நான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.